Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் திரு SekarIyer இணைந்திருக்கிறார். சார் வணக்கம். நான் நாடாளுமன்றத்தில் நேற்று வாக்குப்பதிவு நடந்தது. குடியரசு துணை தலைவராக இன்றைக்கு சிபி ராதாகிருஷ்ணன் தேர்வாகி இருக்கிறார். ஆனால் அந்த வாக்கு எண்ணிக்கையினுடைய முடிவு பல கேள்விகளை எழுப்பியிருக்கிறது. எதிர்பார்த்ததை விட தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய வேட்பாளருக்கு வாக்கு கூடுதலாக கிடைச்சிருக்கு. ஒன்று, பதினைந்து எம்பி எம்பிக்கள் செல்லாத வாக்கா அவர்களுடைய வாக்கு போயிருக்கு. என்ன சார் நடந்திருக்கு நேற்று?
வணக்கம் மகேஷ். அதாவது நீங்க கூறுவது போல பதினஞ்சு ஓட்டு இன்வாலிட் ஆயிடுச்சு, பதினாலு ஓட்டு அதிகமா வேற வந்திருக்கு. இது ரெண்டும் பார்த்தீங்கன்னா பதினாலு பதினொன்று இது ரெண்டையும் சேர்த்து பார்க்கும்போது இருபத்தஞ்சு ஓட்டுக்கு மேல அதிகமா இருக்குது. இது காரணம் வேற ஒன்றும் இல்லை, எதிர்கட்சிகள் போட்ட கேண்டிடேட் சுதாகர் ரெட்டி, இதை வைத்துக்கொண்டு எதிர்கட்சிகளில் மத்தியில் இருந்த ஒரு குழப்பம், ஒரு கருத்து வேறுபாடு, அதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் தரப்பிலிருந்து எந்த விதமான முயற்சிகள் எடுக்கப்படவில்லை.
சுதர்சன்
எல்லோரும் ஓட்டு போட வேண்டும், கரெக்டாக ஓட்டு போட வேண்டும். அதே நேரத்தில் என்டிஏ தரப்பில் நீங்கள் பார்த்தால் இரண்டு நாட்களுக்கு ஒர்க் ஷாப் நடந்தது. அதுல எல்லா பாராளுமன்ற உறுப்பினர்களும் கலந்து கொண்டார்கள், பிரதமரே அதில் கலந்து கொண்டார். பின் சீட்டில் உட்கார்ந்து கொண்டு எல்லா எம்பிகளுக்கும் ட்ரைனிங் தரப்பட்டது. இதுல எப்படி ஓட்டு அடிக்க வேண்டும், ஏன்னா ஓட்டு பேப்பர்ல பேலட் பேப்பர்ல பாத்தீங்கன்னா முதல் பேர் இருந்தது சுதாகர் ரெட்டி, ஏன்னா அவருக்கு இனிஷியல் பில இருந்து ஆரம்பம். நம்ம சிபிஆருக்கு இனிஷியல் சி, அதனால அவர் பேர் ரெண்டாவது பேர். ஆகையால் எல்லா என்டிஏ எம்பிக்களும் அந்த பேலட் பேப்பரில் ஒன்னு என்று எழுத வேண்டும், சிபிஆர் பேருக்கு எதிர்த்து, அதாவது அதுக்கு பக்கத்துல எழுத வேண்டும், ஒன்று என்று போட வேண்டும். ஆகையால் இவர்களுக்கு தனியாக ட்ரைனிங் தரப்பட்டது. இந்த ட்ரைனிங்கில் எல்லாரும் கலந்து கொண்டார்கள், அமைச்சர்களும் எல்லா உறுப்பினர்களும் கலந்து கொண்டார்கள். ஆனால் காங்கிரஸ் தரப்பு நீங்கள் கதை கேட்டால் ரொம்ப வேடிக்கையா இருக்கிறது. ராகுல் காந்தி அவர்களே மலேசியாவில் சுற்றுப்பயணத்தில் இருந்தார். சுற்றுப்பயணத்தை முடித்துக் கொண்டு என்றைக்கு ஓட்டு பதிவோ அன்றைக்கு தான் காலையில் வந்து சேர்ந்தார். எந்த விதமான கோஆர்டினேஷனும் இல்லை, எந்த விதமான ஒரு இதுவும் இல்லை. ஏதோ ஒரு கேண்டிடேட் போட வேண்டும் என்ற கேண்டிடேட்டை போட்டு விட்டு ஏதோ இது வந்து
சார், இல்லை அப்படி எடுத்துக்க முடியாதுல்ல. இப்போ தமிழ்நாட்டுக்கெல்லாம் வந்து வாக்கு கேட்டு வந்தார், ஆதரவு கேட்டு வந்தார். இப்போ காங்கிரஸ் மற்றும் கூட்டணி கட்சி எம்பிக்களுக்கும் ஒரு பயிற்சி வழங்கப்பட்டது தான். அங்கே அவங்கெல்லாம் ஆலோசனை நடத்தினாங்கல்ல.
இல்ல பயிற்சி இல்ல பயிற்சி வழங்கப்பட்டிருக்குன்னா இவங்க செஞ்ச மாதிரி செய்யலையே, அப்படி இருந்தா ஏன் இப்படி இவ்வளவு ஓட்டு இன்வாலிட் ஆச்சு?
அந்த அந்த இன்வாலிட் ஓட்டுல கூட நீங்க பாத்தீங்கன்னா அவர் காங்கிரஸ் தலைவர்களே ஒத்துக்கிறாங்க, பதினஞ்சு ஓட்டுல இன்வாலிட் ஓட்டுல பன்னெண்டு எதிர்கட்சிகளோடது மூணு தான் என்டிஏ சைட்ல இருந்து சொல்றாங்க. அதாவது உறுப்பினர்கள் தப்பாக மார்க் பண்ணியிருந்தால், அதாவது ஒரு கிளரிக்கல் மிஸ்டேக்காக எடுத்துப்போம். அதுலயும் பாத்தீங்கன்னா ஆல்ரெடி சொல்வது என்னென்றால் பன்னெண்டு எதிர்கட்சிக்காரர்கள், மூன்று என்டிஏ. அதாவது ஓட்டை தப்பா போட்டிருக்கிறார்கள். ஏன் தப்பா போட்டார்கள்? சரி, ஏதோ தப்பு நடந்து விட்டது, ஆனால் பன்னெண்டு பேர் எப்படி போட்டார்கள்? அதை தவிர்த்து அதிகமாக ஓட்டு எப்படி போச்சு? அதை இப்ப பாருங்க, இன்னைக்கு நம்ம பாராளுமன்ற அமைச்சர் கிரண் ரிஜிஜு இன்னைக்கு கங்க்ராச்சுலேட்டே பண்ணிட்டார் ஆப்போசிஷனை. உங்க உங்க உள் ஆத்மா குரலில் படி நீங்கள் ஓட்டு செய்திருக்கிறீர்கள், அதற்காக வணக்கம், அதற்காக நன்றி என்று தெரிவித்து விட்டார்.
சிறப்பு நன்றிகள் என்று சொல்லியிருக்கார். நீங்க
சிறப்பு நன்றி வேறு சொல்லியிருக்கிறார். ஆனா இது
மனசாட்சியோடு வாக்களித்ததுக்கு சிறப்பு நன்றின்னு சொல்லியிருக்காரு சார். அதில் இன்னொரு கேள்வி சார், பாஜகவுடைய அமைப்பு செயலாளர் திரு பி எல் சந்தோஷ் ஒன்று குறிப்பிட்டிருக்காரு, மனசாட்சியோடு வாக்களிக்க வேண்டும் என்று அவங்க பிரச்சாரத்தை செய்தாங்க இண்டி கூட்டணி, அந்த மனசாட்சி அந்த பிரச்சாரம் அவர்களுக்கே பலனை கொடுத்திருக்கு அப்படின்னு ஒரு சர்க்காஸ்டிக்கா சொல்லியிருக்காரு.
இல்லைங்க, இப்ப அதை விட ராகுல் காந்தி இதுக்கு என்ன ரியாக்ட் பண்ணியிருக்காரு, அதுக்கு அதையும் பார்த்து அதையும் நம்ம கேட்போம். அவர் சொல்றாரு இதுதான் ஓட்டு திருட்டு, இதுலயும் ஓட்டு திருட்டு நடந்திருக்கு இருக்கிறார். அவர்கள் எம்பிக்களை ஓட்டு போடுவதையும் அவர் திருட்டு என்று கூறுகிறார்கள். யாரை யாரிடமிருந்து திருடினார்கள்? ஏன் அவர்களுக்கு ஓட்டு போடவில்லை? இதுல ஒண்ணும் இல்ல மகேஷ், முதல்ல ஆரம்பம் பாருங்கோ. என்டிஏ கேண்டிடேட் போடுவதற்கு முன்பாக, அதாவது சிபி ராதாகிருஷ்ணன் பெயர் அறிவிக்கிறதுக்கு முன்பாக எதிர்கட்சிகளிடம் ஒரு ஐடியாவும் இல்லை, ஒரு பெயரும் இல்லை. முதல்ல அவர்கள் பெயர் போடட்டும் பார்க்கலாம் என்றார்கள். அதிலேயே தாமதம். பெயர் வந்த பிறகு, சிபிஆர் பெயர் வந்த பிறகு சரி இது யாரை போடுவது என்று யோசித்துக் கொண்டிருந்தார்கள். சோ கர்கேயிடம் கேட்டபோது, மல்லிகார்ஜுன் கார்கே காங்கிரஸ், அவர் சொன்னாரு இந்த எலெக்ஷன்ல நான் ஓபிசி கேண்டிடேட் நம்ம ஏன் தலித் கேண்டிடேட் கொடுக்க கூடாதுன்னு. ஏன்னா பாருங்க, முன்னாடியே எல்லாருக்கும் தெரியும் இந்த தேர்தலில் என்டிஏக்கு அதிக பலம் இருக்குது, அதிக எண்ணிக்கை அங்கதான் இருக்குதுன்னு எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். அதுக்கு பிறகும் தொடர்ந்து மல்லிகார்ஜுனர் கார்கே போட்டியிட மறுத்து விட்டார். அவர் சொன்னார் நான் சும்மா இதுல நின்று என்ன போறதுன்னு சொல்லிட்டாரு. அதுக்கு பிறகு யாரை போடுவது? இல்ல காங்கிரஸ்ல இருந்து யாரையும் போட வேண்டாம், காங்கிரஸ் போட்டான்னா போன எலெக்ஷன்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல வெங்கையாக்கு எதிர்த்து மார்கரெட் ஆல்வா போட்டத்தினால் மமதா கோபமடைந்தார். இந்த மாதிரி செய்ய வேண்டாம், நம்ம வேற யாரையாவது போட சொல்லலாம், எதிர்கட்சிகள் தரப்புல இருந்து வேற யாரையாவது போட சொல்லலாம்னு சொன்னாங்க. அப்போது என்ன ஆச்சு பாருங்க, சிபிஆர் போட்ட போது நம்ம திமுக தரப்பிலிருந்து கூறப்பட்டது என்னன்னா, இங்க தமிழ்நாட்டிலிருந்து யாராவது கொடுங்கள், அப்பதான் எங்களுக்கும் கொஞ்சம் இதுவா இருக்கும், ஏன்னா சிபிஆரை எதிர்த்து போல இருக்காது, ஒரு தமிழர்களை தமிழருக்காக நான் ஓட்டளித்தோம் என்று இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. இதற்கிடையே சரத்பவார் வந்து திருச்சி சிவா பேரை எடுத்தார். இவரை கேண்டிடேட்டை போடலாமே, அதுல திருச்சி சிவாவும் கொஞ்சம் இதாயிட்டாரு. சரி நம்ம பேர் வந்தா நல்லதுதானே நினைச்சாரு. இதுல ஊடகங்கள்ல இவர் பேரை போட போட என்ன ஆச்சு, ஸ்டாலின் கொஞ்சம் புரியவில்லை, எப்படி திருச்சி சிவா பேர் ஓடுது டிவியில எல்லாம், நம்ம தான் ஒன்றும் முடிவே எடுக்கலையே. அதுக்கு பிறகு கனிமொழி மூலம் இவர்களுக்கு கூறப்பட்டது மற்ற தலைவர்களுக்கு, நீங்க வந்து போ தமிழ்நாட்டிலிருந்து போட வேண்டும், ஆனால் தமிழ்நாட்டிலிருந்து நீங்கள் இந்த இஸ்ரோ சயின்டிஸ்டை போடுங்கள், அதாவது அண்ணாமலை இஸ்ரோவிலிருந்து சந்திராயனை பார்த்தவர் அவரை போடுங்கள் என்று கூறினார்கள்.
Mylswamy Annadurai,
இதுல அதை சந்திராயன் பெயர் இவர் அண்ணாமலை பெயரை கொடுத்த பொழுது மமதாவும் சரி அகிலேஷ் யாதவும் சரி அவர்கள் கோபமடைந்தார்கள். இது என்ன தமிழ்நாடுக்குள்ள நடக்கிற ஒரு குடியரசுத் தலைவர் தேர்தலா இல்ல அகில இந்திய லெவல்ல நடக்கிறதா, எதற்காக இதை தமிழ்நாடுக்குள்ளேயே வைத்துக் கொண்டு இருக்கிறீர்கள், வேற யாராவது பெயரை போடுங்கள் என்று கிளம்பிட்டு மமதாவும் சரி அகிலேஷ் யாதவும் சரி இதை ஒத்துக்கொள்ளவில்லை. அதற்கு பிறகு ரேவந்த் ரெட்டி சொன்னார், எங்கிட்ட ஒரு கேண்டிடேட் இருக்குது, அந்த கேண்டிடேட் சுதாகர் ரெட்டி அப்படின்னு என்று பெயரை கொடுத்தார். அவர் யார் என்று கூகுளில் தேடினார்கள்.
Sudarshan Sudarshan Reddy sir
மகேஷ், கூகுள்ல தேடினாங்க தலைவர்கள், யார் இந்த சுதாகர் ரெட்டி? இல்ல அவர் முன்னாள் சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜு, அவர் பேர் சரியா இருக்கும்.
Sudarshan Reddy sir.
ஆ Sudarshan Reddy, Sudarshan ரெட்டின்னு கூகுள்ல தேடி எடுத்த பேர் இது. மற்ற தலைவர்களுக்கு
தேர்தல் முடிவு என்பது ஒரு பெரும் அதிர்ச்சியை கொடுத்திருக்கு. யாருக்கு அப்படின்னா எதிர்கட்சிகளுக்கு. எதிர்கட்சிகள் நாங்கள் ஒன்றிணைந்து இருக்கிறோம், ஒரு இது ஒரு சித்தாந்த போர் என்றெல்லாம் அவங்க தேர்தல் வாக்கு சேகரிக்கிறப்ப ஆதரவு கேட்டு கட்சி தலைவர்களை சந்திக்கிறப்பெல்லாம் குறிப்பிட்டு சொன்னாங்க. உச்சநீதிமன்றத்தினுடைய முன்னாள் நீதிபதியாக இருந்த சுதர்சன் ரெட்டி வாக்கு கேட்டு செல்கின்ற பொழுது அவர் வாக்கு கேட்டு சென்றதுமே ஆதரவு கேட்டு சென்றதுமே ஒரு சர்ச்சையாச்சு. என்ன அப்படின்னாக்கா, பீகாருடைய முன்னாள் முதலமைச்சர் ராஷ்டிரிய ஜனதா தளத்தினுடைய தலைவர் லாலு பிரசாத் யாதவ் அவர் வந்து ஊழல் வழக்கில் தண்டிக்கப்பட்டு இப்போ பிணையில் இருக்கிற ஒருவராக இருக்கிறார். ஊழல் வழக்கிலே மாட்டுத்தீவன ஊழல் என்பது India முழுக்க ஒரு பெரும் பேசு பொருளாக இருந்தது. அப்படி ஒரு ஊழல் வழக்கில் தண்டிக்கப்பட்டவர், உச்சநீதிமன்றத்தினுடைய தண்டனைக்கும் உள்ளானவர், அந்த உச்சநீதிமன்றத்தில் நீதிபதியாக இருந்த சுதர்சன் ரெட்டி அவருடைய ஆதரவை கேட்டு போகிறது எந்த அளவுக்கு அது தார்மீகம், மரபு, அது அரசியல் தர்மமா என்றெல்லாம் நிறைய கேள்விகள் இருந்துச்சு. அதில் சந்திக்கிறதுல என்ன தவறு அப்படிங்கிற பதிலை அந்த தரப்புலையும் வச்சாங்க. அதே போல் இந்த தேர்தல் என்பது தமிழ்நாடு, இவர் ஒருங்கிணைந்த ஆந்திரா, இப்போ தெலுங்கானாவிலே சேர்ந்தவர். அப்போ அது தென் மாநிலங்களுக்கு இடையிலான தென் மாநிலத்து ரெண்டு போட்டியாளர்கள் இருவருமே தென் மாநிலங்களை சேர்ந்தவர் என்பது தென் மாநிலங்களுக்கு ஒரு கூடிய கூடுதல் முக்கியத்துவமாக இருந்ததையும் பார்க்க முடிந்தது. தெலுங்கானாவுடைய ஆந்திராவுடைய சார்ந்தவராக இருந்தாலும் கூட ஆந்திராவில் இருக்கிற இன்றைக்கு பிரதான எதிர்க்கட்சியாக இருக்கிற ஜெகன்மோகன் ரெட்டியுடைய ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் என்டிஏவுக்கு தான், சுதர்சன் ரெட்டிக்கு வாக்களிக்கவில்லை, அதற்கு எதிர்ப்பாக தான் இருந்தாங்க. பாஜக கூட்டணிக்கு தான் தன்னுடைய வாக்கு என்று சொன்னார். அதே போல் கடந்த தேர்தலிலையும் மிக அதிகமான வாக்கு என்டிஏ கூட்டணியுடைய வேட்பாளராக போட்டியிட்ட ஜெகதீப் தன்கர் தான் பெற்று வெற்றியை பெற்றார். ஆனால் இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் india கூட்டணிக்கு கொஞ்சம் கூடுதல் வாக்கு கிடைத்திருக்கு அப்படின்னு அந்த ஒப்பீட்டையும் சொல்கிறாங்க. அப்போ ஒப்பீட்டு அளவில் பார்க்கிறப்ப எங்களுக்கு கூடுதல் வாக்கு கிடைச்சிருக்கு என்றெல்லாம் india கூட்டணியை சார்ந்தவர்கள் சொல்லக்கூடிய சூழல்ல எதிர்பார்த்ததை விட ஆதரவு இப்போ ஒரு மூன்று கட்சிகள் தேர்தலை புறக்கணித்து விட்டார்கள், ஒரு சுயேட்சை, ஒரு பதினான்கு பேர் தேர்தலில் பங்கெடுக்கவில்லை. அதையும் கடந்து வெளிப்படையாக இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயம் புரிதலுக்காக, இந்த குடியரசு துணைத் தலைவர் தேர்தல் என்பது நாடாளுமன்றத்தில் இருக்கிற மக்களவை மாநிலங்களவை இரண்டு அவைகளுடைய உறுப்பினர்கள் தான், ராஜ்யசபா லோக்சபா எம்பிக்கள் மட்டும்தான் வாக்களிக்கக்கூடிய தகுதி பெற்றவர்கள். குடியரசுத் தலைவர் தேர்தலை பார்த்தீங்கன்னா அதில் எம்எல்ஏக்களும் வாக்களிப்பார்கள், இதில் எம்பிக்கள் மட்டும்தான் வாக்களிக்கிறாங்க. நியமன எம்பிக்களும் வாக்களிக்கக்கூடிய தகுதியை பெற்றிருக்கிறார்கள். இப்போ அந்த கணக்கில் பார்க்கிறப்ப இந்த கட்சிகள் அடிப்படையில் அந்த எம்பிக்கள் எளிதாக தெரிந்துவிடும். ஆனால் வாக்குப்பதிவு என்பது ரகசியமான முறையில் நடைபெறும். இப்போ நாடாளுமன்றத்திலேயே சட்டப்பேரவையிலேயோ இந்த கொறடா உத்தரவு இந்த எம்பிக்களுக்கு இருக்காது இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும். அப்போ அவர்கள் விருப்பப்படி ரகசிய வாக்காக பதிவு செய்யலாம். அதுதான் அவர்களுக்கு ஒரு பெரிய அட்வான்டேஜாக இருந்திருக்கலாம். இப்போ கட்சியை கடந்து இப்போ தமிழ்நாட்டில் கூட ஒரு குரல் வந்துச்சு. ஒருங்கிணைந்த தமிழ்நாட்டிலிருந்து சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணன் இந்தியாவினுடைய முதல் குடியரசு துணைத் தலைவர், அடுத்த அவர் குடியரசுத் தலைவராகவும் வருகிறார். அவருடைய பிறந்த நாளை தான் செப்டம்பர் ஐந்து நாம் ஆசிரியர் தினமாக கொண்டாடி அவருக்கு ஒரு பெரும் பெருமிதத்தை கொடுக்கிறோம். அப்படி அந்த சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணன் பெயரைத்தான் சந்திரபுரம் பொன்னுசாமி ராதாகிருஷ்ணன் என்று சிபி ராதாகிருஷ்ணனுக்கு அவர் பெற்றோர் வைத்ததாக சொல்றாங்க. அப்படி ஒரு தமிழ்நாட்டிலிருந்து அந்த ராதாகிருஷ்ணனுக்கு பிறகு ஆர் வெங்கட்ராமன், வெங்கட்ராமன் அதே போல குடியரசு துணைத் தலைவர், அப்புறம் குடியரசுத் தலைவராக வந்தார். அதற்கு பிறகு தமிழ்நாட்டிலிருந்து அப்துல் கலாம் குடியரசுத் தலைவராக வந்தார். குடியரசுத் தலைவருங்கிற இடத்துக்கு அவர் வரல, அதுக்கு நேரடியாகவே குடியரசுத் தலைவருங்கிற அந்த இதுக்கு அந்த அந்த மரபு பின்பற்றப்பட்டே வந்துச்சு. குடியரசு துணைத் தலைவராக இருக்கிறது தான் தலைவராக அடுத்தடுத்து வருவது. அப்புறம் இடையில காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் தான் அந்த மரபை அவர்களே மீறினார்கள். பிரதிபா பாட்டீல், ஹமீத் அன்சாரி உள்ளிட்டெல்லாம் அந்த மாற்றங்கள் எல்லாம் நம்ம பார்க்க முடிஞ்சுது. அந்த சூழலில் தான் இப்போ தமிழ்நாட்டிலிருந்து குடியரசு துணைத் தலைவராக மூன்றாவதாக ஒருவர் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. அப்போ தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து எம்பிக்களும் ஒருமனதாக தேர்வு செய்யணும் அப்படிங்கிற ஒரு குரல் இருந்துச்சு. அப்போ இந்த மாற்றி வாக்களித்ததில் கூடுதலாக வாக்களித்ததில் அல்லது செல்லாத வாக்களித்ததில் தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, குறிப்பாக திமுகவை சேர்ந்தவர்களே இருக்க வாய்ப்பு இருக்கு என்கிற ஒரு கேள்வி, சந்தேகம், ஒரு பார்வை ஒரு பக்கம் அரசியல் நோக்கர்கள் பக்கத்தில் இருக்கு. நம்ம தொடர்ந்து பேசலாம். சற்று நேரத்தில் மீண்டும் SekarIyer இணைய இருக்கிறார்.